பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட புது வீட்டை தான் நிற்கிறேன். வைகாசி, ஆனி, ஆடி இந்த மூன்று மாதத்துக்கு மா சேர்த்து உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டு. ஆனால் இதில் நான் சொல்ல போகிறதில்ல. மருத்துவ குணமுள்ள பழம் இதுவும் வந்து இந்த சீசனில் தான் அப்படி இருக்கிறது. எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல இனிப்பான பழம். எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் சொன்னால் தான் சத்தம் குறையும் போல எனக்கு. வாக்கு கொடுத்தது கம்மி. இந்த சூழ்நிலையில வந்து உங்களை தாங்கி கொண்டு போகிறாண்டேக்க நல்ல பெரிய ஒரு விஷயம் தானே. என்ன இதில் இருக்கிறத எண்ணி பாருங்க.
விகுதியில் இருக்கிற நித்யாவுக்கு நன்றி.
கண்டிப்பாக ஏன்னா அம்மான்ற சூழ்நிலையை அறிஞ்சு இது வரைக்கும் செய்கிறீங்க, இன்னும் செய்வீங்களன்னு சொல்லிட்டு அம்மாவா சரி நானா சரி நம் welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு வந்து என்ன எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய புது வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ உண்மைக்குமே வந்து வந்து நேற்றைய தினம் நான் காணொளி போடலை. காரணம் எதற்கான்னு சொன்னால், அதாவது வந்து நேற்றைய முன்தினம் வந்து ஃபாதர்ஸ் டே விஷ் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தொடர்ச்சியான ஒரு காணொலியாக போட்டுட்டு இருந்தேன். ஸோ பார்த்தாலே தெரியும், அதாவது வந்து எங்களோட ரெண்ட் ஹோமிலேருந்து எங்களுடைய சொந்த வீட்டுக்கு நாங்கள் வந்தது. இப்போ வேலைகள் என்பது சாதாரணமாக இல்லை. உண்மைக்குமே இந்த வெள்ளத்தின் மிகுதியை மிஞ்சினான நிறைய வேலைகள், அதாவது வந்து என்ன சொல்கிறது, ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான் சொல்லி சில விஷயங்களில் அது வந்து உண்மைத்துவமாக நிரூபணமாகிறது. ஸோ அப்போ அந்த வகையில் வந்து உண்மைக்குமே சொல்ல போனால் வீட்டை வரணும் பண்ணுறதுக்காக அங்கேருந்து நிறைய பொருட்கள் எல்லாம் ஒதுக்கி கடந்த ஒரு கிழமையாக உண்மைக்குமே சரியான பிஸியான. அது மட்டும் இல்லாமல் நான் கடைசியாக ரெண்ட் ஹோமில் உள்ள எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றோன் பண்ணிட்டு என்னுடைய விருப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்றால், சுபாஷ் நல்லாவியால் வாரதுக்கு முதலே நான் இவ்வளோ பொருட்களை ஏற்றி கொண்டு போய் புதிய வீட்டில் ரக்கோணம் மண்ட மாதிரி ஒரு வேகத்தில எல்லாம் நான் என்னுடைய பலத்தை மிஞ்சி உண்மைக்குமே அதிகமான வேலையில் செய்து விட்டேன். அப்போ அந்த வகையில் வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என்னுடைய உடம்புக்கு கொஞ்சம் சுயநமாக இருந்துச்சு. அப்போ அதனால் தான் நான் காணொளி போடையில என்னென்னு சொன்னால் வீட்டை சமைக்கவும் இல்லை, உடம்புக்கும் இயலாதுன்னு சொன்ன நாடி இப்போ இன்றைக்குமே பார்த்தா தெரிஞ்சிருக்கும் சரியான நிலவரத்துக்கு இல்லை. இருந்தாலும் வந்து இப்போ நீங்கள் நினைக்கலாம் இங்கே பேக்கெல்லாம் ஒளிவிட்டு ரெடியாக நிற்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் போக போகிறதான இடம் அது வந்து பரமேஸ்வரி அம்மாட்ட அவங்களுக்கு வந்து நாங்கள் மாதாந்தம் உதவி செய்கிறது, அதாவது சுவிஸில் இருக்கிறான சதீஷ் அண்ணா நித்யாக்கா அவர்கள் வந்து இந்த பரமேஸ்வரி அம்மாவுக்கு உதவி செய்கிறது. அப்போ சித்திரை மாதம் அம்மாவை சந்திச்சு நாங்கள். அப்போ அதுக்கப்புறம் வந்து வைகாசி ஆணி என்றெல்லாம் சந்திக்கலை. இப்போ அக்காவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு அனுப்பலை. இப்போ நானும் வந்து அதை கட்டாயப்படுத்தலை. என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே கஷ்ட சூழ்நிலைகள் எதிர்பாராத விதத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வர்றது. என்னன்னு சொன்னால் அக்கா வந்து தவறாமல் மாதம் மாதம் காசு அனுப்பிடுவா. வந்து என்ன செய்கிறவான்னு சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையே அக்கா காசு கொடுக்குறது அம்மாவுக்கு இருபத்தையாயிரம்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியா இருக்கும்போது சித்திரைக்கு பிறகு காசு அனுப்பல, சரி என்னவா இருக்கும் எதுவாக இருந்தாலும் அக்கா ஒரு ரீசனை சொல்லுவாதானோண்டு நிப்பாட்டியாச்சோ அல்லது அவர்களுக்கு தான் ஏதாச்சும் பணப்பற்றாக்குறையாக இருக்குமோன்ட்டு நான் பாட்டுக்கு சைலண்டாக இருந்துட்டேன். நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா கோல் எடுத்து சாரு சாரி இப்படி டிலே பண்ணதுக்கு எதுக்கான்னு சொன்னால் இப்படி தான் ஒரு சில பொருளாதார பற்றாக்குறைன்னு எல்லா இடம் இருக்குன்னு தானே, அது வள அப்படியா இருக்கும்போது அவர்களுக்கும் ஏற்பட்ட சூழ்நிலையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு அனுப்ப கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அப்போ நான் சொன்ன அக்கா இந்த கோலை நீங்கள் இப்படி ஒரு ரீசன் சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கல, நானும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண காண்டிருந்தேன்னா. அப்போ என்னக்கான்னு சொல்ல பரமேஸ்வரி அம்மாவுக்குரிய காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் வைகாசி ஆனி ஆடி இந்த மூன்று மாதத்துக்குமா சேர்த்து பாருங்க, அது காத்திருந்ததுக்கு தக்கதாக தாமதமாயினதுக்கு தக்கதாக அக்கா மூன்று மாதத்துக்குமாவே சேர்த்து எனக்கு அதுக்கு ஒரு சரியான ரீசன் அக்கா சொல்லியிருந்தா இதுக்கா போடலைன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வார மாதத்துக்குன்னு சேர்த்து அக்கா வந்து காசு போட்டிருக்கிறா. இப்போ அதைத்தான் இன்றைய தினம் வந்து பரமேஸ்வரி அம்மாட்ட சந்தித்து கொடுக்க போகிறோம். உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டு, ஆனால் இதில் நான் சொல்ல போகிறதில்ல. என்ன உரையடியாகவே நான் எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருந்தா பார்க்குறவங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மான நிலவரம் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு இப்போ கடந்த நாங்கள் ரெண்டு மாதம் கழித்து சந்திக்க போகிறோம். அது வந்து பாருங்கள், இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். நான் அம்மாவை சந்திச்சுட்டு கூட நான் சொல்லுவேன், அம்மா உங்களுக்கு காசு நிப்பாட்டியாச்சு அதைத்தான் சொல்லிட்டு போ வந்து நான் கூட அவன் அந்த ரியாக்ஷனும் அவன் அந்த வார்த்தைகளையும் பார்த்தா உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தான் சொல்லுவான். அப்படியாவது நல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவான். எந்த விதமான இதுவும் இல்லை. ஒரு சில நபர்கள் வந்து மாதாந்தம் நாங்கள் கொடுக்குறோம், அதாவது வந்து அஞ்சாம் தேதி நாங்கள் காசு கொடுக்க போகிறோம்னு சொன்னாலே முதலாம் தேதி கோல் எல்லாம் அடிச்சிடுவாங்க, காசு வந்துட்டுதா காசு வந்துட்டுதான்னு சொல்லி வந்து அனுப்புகிறவங்களும் வந்து டிலே பண்ணலாம். அப்படி இருந்தாலும் அவங்க எங்களுக்கு வந்து கோல் அடிச்சுட்டே இருக்கும். நாங்கள் கூட சொன்னோம் வந்தால் நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கோல் அடிப்போம் தருவோம்ன்ற மாதிரி சொல்வோம். அப்புறம் வந்து அவர்களுக்கு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, வந்து இவர்களுக்கு காசு அனுப்ப நாங்கள் சைலண்டாகவே இருந்தோம். இந்த அம்மா பொறுத்தவரை பாருங்க ரெண்டு மாதம் ஆயிட்டு. அது மட்டும் இல்லாமல் பரமேஸ்வரி அம்மாவுக்கு எங்களுடைய வீடு கூட தெரியும், ஃபோன் இல்லை தான் ஒரு நாள் பார்த்து கூட வீடு தேடி வரவே இல்லை. உண்மைக்குமே இப்பேற்பட்ட நபர்களுக்கு மற்றது வந்து அந்த சதீஷ் அண்ணா நித்யா அக்கா வந்து உண்மைக்குமே அவங்கள ஒரு அம்மாவாக பார்க்குறேன். அப்போ அக்கா சொல்லி நான் அந்த ஆணியே அது கொடுக்க போகிறேன்னா அந்த வைகாசி மாதம் ஒரு மாதம் காசு அனுப்பாதே தங்களுக்கு சரியான ஒரு கவலையாக. நான் என்னக்கா கவலையாக இருந்தால் இப்போ பாருங்க வார மாதத்துக்கு மாதம் சேர்த்து தானே அனுப்புறீங்கள். ஸோ அப்போ அது பிரச்சனை இல்லை, நான் கண்டிப்பாக அம்மாவை சந்திக்கும் போது ஒன்று வீடியோ கால் எடுப்பேன். அப்படி இல்லாட்டா நான் ஒரு காணொலியாக காட்சிப்படுத்தும் போது நீங்கள் அம்மாவோட நிலவரத்தையும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அக்கா அம்மா வந்து சுகம் கேட்டதாக சொல்லியிருந்தா. ஸோ அப்போ இன்றைக்கு வந்து இப்போ மாலை நேரம் ஆயிட்டுது, அது வந்து நாலு மணியாவது நேரம். இப்போ அவங்கள்ட்ட தான் போக போகிறேன். போயிட்டு அம்மா என்ன நிலவரங்களும்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. கூடுதலாக அம்மா வந்து இடம் போறையில் தனியாக இருக்கிறனால இந்த நேரம் இருப்பான்ற நம்பிக்கையோட போகிறேன். கண்டிப்பாக வந்து அம்மா இருந்தான்னு சொன்னால் நான் எல்லாமே எனக்கு மேன்னு சொன்னால் நாளை தினம் ஒரு அலைச்சல் இல்லாமல் என்னுடைய வேலையும் வந்து நிறைவேறிடும் என்பதற்காக. ஸோ உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு அமௌண்ட் தான் கொண்டு போகிறேன். ஸோ அது அம்மாட்ட வந்து கொடுக்கும்போது நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்குவோம், முதல்ல பரமேஸ்வரி அம்மாட்ட போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வழியில் வந்து எங்கண்ட காணி பக்கத்தில் பாருங்க ஒரு குருவிச்சம்பழம். இது உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து நாயுரி பழம்னு சொல்லி அதுவும் நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ள பழம். இதுவும் வந்து இந்த சீசனில் தான் அப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல இனிப்பான பழம். ம் கீழே இருந்து இவ்வளோ மேலே இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களா. ஸோ இப்போ எனக்கு தான் இவ்வளோ மாஞ்சி சாப்பிட இப்போ தற்சமயம் நேரம் இல்லை. உண்மைக்குமே வந்து நிறைய பழம் அப்படி தொட வருது பார்த்தீங்களா. ம் நல்ல இனிப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் பரமேஸ்வரி அம்மாவோட வந்துட்டோம். எப்போவுமே வழமை போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை காவலில் பாருங்க, நல்ல ஒரு காவலன் தான் வளர்க்குறீங்களா? சரி, இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்திருக்கிறோம் அம்மாட்ட. கடைசியாக அவங்கள எப்போ சந்திச்ச நாங்கள்?
பங்குனி மாதம் சந்திச்சேங்க.
ஆ பங்குனி மாதம் சந்திச்ச நாங்கள். ஆனால் சித்திரை மாத கொடுப்பனவும் தந்ததானே.
நேற்று தர.
ஆ அப்போ நாங்கள் உங்களை சந்திச்சு இப்போ ஆனீங்கன்னு சொன்னால் மூன்று மாதம் நம்ம. ஓ சந்திச்சு மூன்று மாதம் தானே. கொடுப்பனவும் நாலாம் மாதத்துக்குரியமாக கிடைச்சது.
ஓ,
ஆனால் உங்களையும் நான் சந்திச்சு மூன்று மாதம் ஆயிட்டு.
மூன்று மாதம்.
கன மாதம் தானே. என்ன எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
சுகமாக இருக்கிறேன்.
ஆ அப்போ என்ன சாப்பிட்டீங்க? இப்போ இந்த பின்னேரம் ஆயிட்டு மதியம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
மதியம் மதியம் சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டேன்.
ம் என்ன சாப்பிட்ட நீங்கள் மதியம்? சாப்பிட்டு சொல்லுங்க, பரவாயில்லை.
நான் எனக்கு விருப்பப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டேன்.
ஓ கதை உளமெல்லாம் அம்மாண்ட அப்படி இருக்குதா? என்ன சாப்பிட்டீங்கன்றதுக்கு எனக்கு விருப்பப்பட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுனா என்று சொல்கிறா. சற்று முன்னாடி தான் நான் அது வந்து வீடியோ கண்ட தயார்படுத்துறதுக்கு முன்னே அம்மாவோட கதைச்சு நான் அப்போ கதை கேட்க அம்மா சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வந்து தான் மரக்கறி, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னால் மரக்கறி தான் சாப்பிட்றோம். பதினாடி புட்டை வச்ச நீங்களே என்ன புட்டுமா வச்சு சாம்பாரம் வச்சேன்னு சொல்லி சொன்னவா அம்மா. சரி, அப்போ நான் உங்களை மூன்றாம் மாதம் சந்திச்சேன் நான். அப்போ நாலாம் மாதத்துக்குரிய கொடுப்பேன் வந்தால் அஞ்சாம் மாதம் வரவே வரவே இல்லை. என்ன நினைச்சேன் நீங்கள் அப்போ? உங்களோட காவலன் சரியான டிஸ்டர்பாக இருக்கு உங்களுக்கு.
நீங்கள் வருவீர்கள் எனக்கு நம்பிக்கை தானே.
சொல்லுங்க. உண்மைக்குமா? ஆ இருந்தாலும் பாருங்க, அதாவது நான் நிறைய தூரம் இல்லை, இப்போ கொஞ்சம் கிட்ட தான் இருக்கிறேன். எதுக்கு அஞ்சாம் மாதம் ஒரு மாதம் கொடுப்பேனா அப்படியே வரவே இல்லையே. அப்போ பாருங்க அப்படி இருந்திருக்கிறீங்களே, வரவேண்டு நம்பிக்கை இருந்ததோ? ஆ
ஓ, நம்பிக்கை இருந்தது.
ஆ அப்போ உங்களோட நம்பிக்கை வீண் போகலே நம்ம.
இப்போ இப்போ வைகாசி ஒரு மாதம் நான் செலவு பார்த்து இங்கால
அதானே இப்போ அடுத்த கதை கேட்கன்றதானே. அப்போ என்ன செய்த நீங்கள் ஜீவியத்துக்கு?
கடன்கள் மாதிரி செய்து கொண்டு வாரேன்.
ஆ கடன் மாதிரி செய்து வாரீங்க.
நீங்கள் தரையில் கொடுக்கலாம் என்ற நம்பிக்கை தான்.
ஆ அப்போ கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது இப்போ கடன் பகுதி, அப்படித்தானே?
அப்படிதான்.
ஆ பார்த்தீங்களா, உண்மைக்குமே நித்யாக்கா சொன்னதுக்காமே நான் உண்மைக்குமே உங்களை அதான் அந்த சொல்லியிருந்தேன் அக்கா ஒரு தாயாக பார்க்குறேன்னு சொல்லிட்டு. இப்போ அதற்காமே உண்மைக்கு அவங்க கைவிடலை. ஆனால் நானும் வந்து அவங்க வைகாசி மாதம் அனுப்பையில் அறவே ஒரு மாதம் இல்லை. பிறகு வந்து இப்போ ஆணியும் வந்து நடுப்பகுதியை தாண்டிட்டு நான் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலையம்மா. ஏன் சொல்லுங்க என்னென்ன சூழ்நிலையோ அவங்க தெரியாதானே. சரி இருந்தாலும் எனக்கு அக்காவில் ஒரு நம்பிக்கையாக இருந்தது. இல்லை அக்கா என்ன இருந்தாலும் ஒரு காரணம் உண்டு எனக்கு ஃபோன் எடுத்து சொல்லுவா, நிப்பாட்டிட்டேன் இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி உன்னை கொடுப்பேனா தொடருவாண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அக்கா ஃபோன் எடுத்தா, ஷேரு என்னென்னு சொன்னால் பரமேஸ்வரி அம்மா அப்படியே சோமா இருக்கிறாவோ, த அவர்களுக்கும் தெரியாது கொஞ்சம் பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குது. அப்போ அதனால தான் நான் கொஞ்சம் தடங்கலாக இருந்தேன். சரியான காவல நான் கிடக்கு, நீங்கள் சொன்னால் தான் சத்தம் குறையும் போல கிடக்கு. போங்க, அது வெறுட்ட இன்னும் கோவிக்குது.
அது
ம் அன்னு சொல்லி அக்கா வந்து காசு போட்டுட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் வைகாசி மாதத்துக்குரிய காசு, ஆனி மாதத்துக்குரிய காசு, ஆடி மாதத்துக்குரிய காசு. பார்த்தீங்கன்னா நினைச்சீங்களோ? நானே உண்மைக்குமே நினைக்கல. எல்லாத்தையுமே சேர்த்து மூன்று மாதத்துக்குரிய காசுமா வந்து அக்கா போயிட்டு அதில் என்ன ஒரு திருத்தம்னு சொன்னாமா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இருபத்தி ஐயாயிரம் தான் தர்றது.
ஓ
அது வந்து ஒரு மாதம் பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இப்போ அதில் இன்னொரு திருத்தம்னு சொன்னால் அக்கா அப்போ தொடர்ச்சியாக அவங்களுக்கு செய்கிறாதானே. அப்போ அதனாடி வந்து அக்கா என்ன செய்யறாங்கன்னா தலா பத்தாயிரம் ரூபாவா இப்போ வைகாசி மாதத்துலேருந்து வைகாசி பத்தாயிரம், ஆனி பத்தாயிரம், ஆடி பத்தாயிரம்னு சொல்லிட்டு இந்த மூன்று மாதத்துக்குரிய காசுமா இன்றைய தினம் தந்து என்னட்ட அனுப்பியிருக்கிறா. அப்போ எவ்வளோ காசு அனுப்பியிருக்கிறா சொல்லுங்க. அப்போ
மூன்று மாதத்துக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் முப்பது முப்பதாயிரம்.
ஓ ஆ வரைக்கும் விட்டாம்மா முப்பதாயிரம் ரூபா காசு அக்கா வந்து. அப்போ நேற்றே போட்டுதான். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் உடல் சுயநமாக இருந்து அப்போ நான் வரையில. இப்போ அதனாடி எனக்கும் தெரியும் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு யார் என்ன உழைச்சி தர இருக்கணும், என்ன வருமானங்கள் இருக்குது. சரி அப்போ எங்கண்ட அதாவது வந்து சுயநமோ வேலை பளவோ இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த அம்மாவை நாங்கள் கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணுன்ற கம்மியை தான் இன்றைய தினமும் வந்திருக்கிறேன். அப்போ உண்மைக்குமே பெரிய சந்தோஷம் தான் அம்மாவுக்கு. ஏன்னா மற்றது வந்து பாருங்க, அவ சொன்ன வாக்கு கொடுத்தது கம்மி எந்த சூழ்நிலையிலையும் வந்து உங்களை தாங்கி கொண்டு போகிறாண்டேக்க நல்ல பெரிய ஒரு விஷயம் தானே. என்ன ஓகே. அப்போ எந்தாங்கோ இதில் இருக்கிறத எண்ணி பாருங்கோ. நம்மளை வித்தியாசமாக என் வேலை புக்கே கொண்டு வந்திருக்கு.
ஆறஞ்சு முப்பதினாயிரம்.
ஆறு அஞ்சு முப்பது பார்த்தீங்களா? முப்பதாயிரம் இருக்கேன்னு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாமா, அப்போ நான் வந்து வார மாதம் வர தேவையில்லை. அதாவது வந்து மூன்று மாதத்துக்குரிய காசுமா, ஆ மூன்று மாதத்துக்குரிய காசுமா வந்து அக்கா முப்பதாயிரம் ரூபா காசு தந்திருக்கிறா.
ம். ஓ, வைகாசி, ஆனி,
ஓ ஆடி ஆடின்னு சொன்னால் வார மாதம் தானேம்மா?
ஆனி, ஆடி, ஆவணி. ஆவணி மட்டும்தான் இருக்குது.
இல்லை இல்லை, ஆவணி இல்லைம்மா, வைகாசி.
ஆ.
வைகாசிம்மா போன மாதத்துக்குரிய காசும் தந்துட்டா.
ஓ, சித்திரை வைகாசி, ஆனி, ஆ.
தந்துட்டு ஓ சித்திரை பிறகுன்னு வைகாசி மாதம் தந்திருக்கிறா. மற்றது ஆணி அடுத்த மாதம் ஆடி ஆடி மட்டும் தந்திருக்கிறா மூன்று மாதம் காசு.
ஓ, ஓ, நீங்கள் ஆடி மட்டும்தான் இருக்குது.
சரிதானே? இப்போ நீங்கள் வேறு இப்போ சொல்லியிருந்தீங்களோ வைகாசி மாதம் காசு அனுப்ப முடியாமல் கடன் பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இவ்வளோ கடன் பகுதி என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த கடன் பகுதியையும் தீர்த்துட்டு இருக்கிற இந்த காசில் வச்சு உங்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்து நிறைவாக சாப்பிடுங்க. அப்போ நித்யாக்கா ஒரு சுகம் சரிங்க அதில் பார்த்து கொண்டிருக்கிறாங்களே
சுவிஸ் சுவிஸில் இருக்கிற நித்யாவுக்கு நன்றி.
சொல்லுங்க. கண்டிப்பாக என்ன உண்மைக்கு ஓ சொல்லுங்க.
முப்பது முப்பதினாயிரம் ரூபா நான் பெற்றுக்கொண்டேன்.
ம் மற்றது வந்து உங்களோட தேவையை அது பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே நம்ம.
தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக
ஓ கண்டிப்பாக வந்து உண்மைக்குமே நானும் இந்த நேரத்தில் சதீசன்னா நித்யாக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களோட சூழ்நிலைகள் வந்து இவ்வளவா இருந்தாலும் கொடுத்த வாக்கு கம்மியாக அம்மான்ற சூழ்நிலையை அறிஞ்சு இதுவரைக்கும் செய்கிறீங்க, இன்னும் செய்வீங்களன்னு சொல்லிட்டு அம்மாவா சரி நானா சரி நம்புகிறோம். அம்மாவோட பார்த்தீங்களா, அதாவது வந்து எத்தனை மாதத்துக்குரிய கொடுப்பனை கிடைச்சாலும் குறிப்பாக வந்து ஒரு மாதத்துக்குரிய கொடுப்பனவும் இல்லை. அம்மாட்ட வந்து நான் ஒரு காரணம் கூட சொல்லலை. அம்மா வந்து ஒரு நம்பிக்கையில் இருந்தவாவாம் என்னென்னு சொன்னால் என்ன வருமன்னு சொல்லிட்டு வந்த நம்பிக்கை வந்து ஒரு ரெட்டிப்பான ஒரு சந்தோஷமாக கிடைச்சிருக்கு. நம்ம உங்களுக்கும் வந்து இந்த பணம் கிடைச்சது உண்மைக்குமே எங்களுக்கு சந்தோஷம். சரிதானே? உங்களுக்கு சந்தோஷம் தானே? எங்களை கண்டதும் உங்களுக்கு சந்தோஷம். அப்போ உங்களுக்கு வந்து நித்யாக்கா சதீசனா தொடர்ச்சியாக இந்த பணத்தை வந்து இனிமேல் தலா பத்தாயிரம் ரூபா படி தந்து கொண்டே இருப்பினேன் மாதம் மாதம். சரிதானே? இப்போ நான் இனிமேல் வந்து உங்களை எட்டாம் மாதம் சந்திப்பேன். சரிதானே? அது மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இப்போ கொஞ்சம் கடன் பட்டேன்னு சொன்னீங்க, அந்த கடனை எல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறமா மீதியான பணத்தையும் வந்து சிக்கனமாக செலவு. நான் சிக்கனத்தை பற்றி அம்மா சொல்ல தேவையில்லை. உண்மைக்குமே வந்து அம்மா நல்ல ஒரு சிக்கனமாக வந்து தன்னுடைய வருமானம் அறிஞ்சால் நம்ம ஜீவிச்சு கொண்டிருக்கிறா. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சந்தோஷமாக இருங்க. மற்றது வந்து பாதுகாப்பாக அது பிரச்சனை இல்லை. உறவுகள் வர்றவையா மாட்டேன்
பாதுகாப்பு இங்கே பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இங்கால பிரச்சனை இல்லை. நான் சுத்த வர குடிகள் அப்படி இருக்கிற நாடி பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
அப்போ உறவுகள் ஏதாச்சும் வர்றவையோ?
உறவுகள் இப்போ போன புரட்டாதியில் ஒருக்கா வந்தவ.
ஓ கடைசியாக வந்த உறவு வந்து கடந்த வருஷம் புரட்டாதி மாதம்.
போன புரட்டாதியில் வந்து
ஆ அது பிறகு ஒரு திரும்ப வரையில
அந்த புரட்டாதியில் அடுத்தடுத்து எல்லாரும் வந்துடும். இந்த வேலை இல்லை, சுற்றுறது வேலை இல்லை.
பிறகு வரையில. சரி, கடவுளோட துணையோட பாதுகாப்போட ஆ
ஆனால் கொஞ்சம் சின்ன உதவியாக செய்த வந்து வன்னியில் இருந்து வந்து தந்தவ. இங்கேயும் ஒரு ஆள் தந்தது. அப்போ அதுகளை சும்மா வந்தால் சும்மா ஒரு ஐயாயிரம் தான் தந்துட்டு
ஆ உதவியோ. தந்துட்டு தான் போகிறப்ப. உண்மைக்குமே அம்மா வந்து நல்ல ஒரு நன்றி பூர்வமான உள்ளம்.
அப்போ அந்த நேரம் அப்போ மாதிரி மழைக்கு கொஞ்சம் வெள்ளங்கள் வாங்கி விழா எல்லாம் வேண்டி செலவழிச்சேன்.
யார் என்ன தந்தாலும் சொல்லுவாங்க. ஓ
அப்போ அவன் தான் செலவழிச்சேன்.
ஓமாம், அவன் காசு தான் சில செமிஞ்சினது.
அவன் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் இருக்கும் அந்த
சரி சரி, அந்த இனிமேல் இருக்க கதையும் உங்களுக்கு தேவையில்லை.
இப்போ இனி அவன் நெடுக வேறாயினும் தானே.
ஓகே, ஆ சரியோ, இதை வச்சு நீங்கள் சமாளிங்க.
இனி நான் இதை வச்சு தான் செய்யணும்.
நான் இனிமேல் வந்து உங்களை ஆவணி மாதம் உங்களை நான் வந்து சந்திப்பேன். சரிதானேம்மா? ஓகே, இப்போ மறுபடியுமா வந்து சதீஷ் அண்ணாவுக்கும் நித்யாக்காவுக்கும் வந்து நான் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு, உண்மைக்குமே அம்மாவுக்கு இந்த ஒரு கொடுப்பனவை நீங்கள் மாதம் மாதம் செய்கிறது வந்து இவ்வளோ ஒரு புண்ணியமும் நன்மையான ஒரு செயலுன்னு தான் சொல்லலாம். பார்த்தீங்களா? அதாவது வந்து தன்னுடைய கஷ்ட துன்பங்களை நான் தானே ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருந்திருக்கிறா. அம்மான நம்பிக்கை வீண் போகாமல் இன்றைய தருணம் வந்து ரெட்டிப்பான சந்தோஷமாக கிடைச்சிருக்குது. ஓகே, அப்போ அம்மா நாங்களும் போயிட்டு வர போகிறோம். நிறைய நாள் உங்களையும் சந்திச்சு மற்றது வந்து நான் வீட்டை போகணும், மாலை நேரம் ஆயிட்டுது.
நேரம் நேரம் போகுது.
ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே டைம் வந்து jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.